இயற்கையை ரசித்து வாழ பழகிவிட்டால் இந்த உலகத்தில் இயற்கையை மிஞ்சிய ஓர் அழகு நிச்சயமில்லை. இயற்கை அழகானது, இயற்கை பேரழகானது, இயற்கை அற்புதமானது, இயற்கை அதிசயமானது, இயற்கை இதயத்துக்கு நெருக்கமானது, இதமானது, சுகமானது. இயற்கையை ரசித்து பயணியுங்கள். வாங்க கவிதைக்கு போகலாம். காதலித்து காயம்பட்டு கண்ணீர் விட்டழும் இதயம் ஒன்று சொல்கிறது, இயற்கையோடே இருந்துவிடென்று. கள்ளம் கபடமின்றி காற்றில் நடனமிடும் இலைகள், வானிலிருந்து பிரசவித்து வந்து விழும் மழை துளிகள், செடியில் பூத்த பூக்கள் படிந்திருந்த பனித்துளி, பறந்து வரும் பட்டாம்பூச்சி மறந்து ரசித்த காட்சி, காற்றில் தவழும் கார்மேக கூட்டம், பால்வண்ண நீர்வீழ்ச்சி பார்க்கும் நொடிகள் சுகம், தலைமுடியினை வருடிடும் தென்றல் காற்று இதம், மரத்திலிருந்து உதிரும் அந்த இலைகள் வரம், குயிலோசை மயில் நடனம், குரங்கு சேட்டை மான் ஓட்டம், ஒவ்வொன்றும் புது உணர்வு ஓயாமல் ரசிக்கின்றேன். மென்மையான உணர்வோடு மெல்ல மெல்ல தொடங்குகிறேன். இந்த பயணம் அழகானது, இயற்கை மட்டும் மேலானது. எவருமே வேண்டாமே எனது இந்த தனிமை போதுமே, இயற்கையோடு இயற்கையாக இறக்கும் வரை இருந்திடலாமே.